அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளில் கைப்பிடி கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம போடுவதன் மூலமாகவே வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். கல்லுப்பு வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் போடணும், அவ்வளவே தான். இதை செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கூட நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வெள்ளிக்கிழமை நாளில் செய்கிற பரிகாரம். இப்போ ஒரு வேளை உங்களால் இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செஞ்சு பலனடையலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அந்த கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நமக்கு பணம் வந்து நிறைய சேரணும். பணம் வந்து வீட்டில் சேர்ந்துட்டே இருந்துச்சுன்னா தான் சீக்கிரமே இந்த கடனை அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி பணம் சேரணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு சில தாந்திரீக முறைகளை வந்து கையாளணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக வந்து பலன் கொடுக்கும். இப்போ பண கஷ்டம் தீர்வதற்குன்ட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து போடுறீங்களே, உண்மையாகவே இத்தனை பரிகாரங்கள் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. அதாவது ஒரு ஒரு பரிகாரத்துலையுமே ஒரு ஒரு தாந்திரீகத்தை ஆட் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. ஒரு சின்ன முறையினால் வந்துட்டு அது வேறுபடும். அதே போல் அதை செய்யக்கூடிய அந்த நாள்னு இருக்குது இல்லையா, அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சக்திகள் வந்து அதிவேகமாகவே வேலை செய்யும். நமக்கான பலன்களும் வந்து நல்லபடியாக வந்து கிடைக்கும். மேலும் ஒரே ஒரு பரிகாரம் தான் ஒரு பிரச்சனைக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து எல்லாருமே செஞ்சு பலனடைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து முடியாது. ஏன்னா நம்முடைய உடம்பு எப்படி வெவ்வேறு விதமாக இருக்குதோ அதே மாதிரி தான் நம்முடைய பிரச்சனைகளும். இப்போ ஒரே மாத்திரையவே வந்து எல்லாரும் சாப்பிட்டா நம்முடைய உடம்பு வந்து சரியாயிருமா? ஆகாதில்ல. அப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஏற்ற மாதிரி ஒரு டேப்லெட் எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய நோய் அப்படிங்கிறது வந்துட்டு தீரும். அதே மாதிரி தான் பரிகாரங்களும் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா முயற்சி பண்ணி பாருங்கள். அதில் எது வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கறதா நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கோங்க.
சரி, இப்போ இன்றைய நாளுக்குண்டான பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கவும் கடன் பிரச்சனை நீங்கவும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இது கணவருக்காக மனைவி, மனைவிக்காக கணவர், பெற்றோர்களுக்காக பிள்ளைகள், பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள்ன்ட்டு யார் வேணாலும் யாருக்காக வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் இன்னைக்கு செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ எப்படி இதை பரிகாரத்தை செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு எந்த ஒரு நேரங்காலமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிளியாத ஓட்டைகள் இல்லாத ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு இலையை வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் கூட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து நான் மாற்று பொருள் சொல்லுவேன். இந்த இலை கிடைக்கலன்னா இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து அவசியம் பிரியாணி இலையே தான் தேவைப்படுது. அதனால் வேறு வழியே இல்லை. அதை நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அதில் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி பிரியாணி இலையினுடைய ஒரு புறத்தில் இப்போ எந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு உடனடியாக தேவைப்படுது, இப்போது அந்த பணம் இருந்துச்சுன்னா என்னுடைய பிரச்சனை வந்து தீந்துரும் அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து எழுதணும். அது அஞ்சாயிரமாக இருக்கலாம், பத்தாயிரமாக இருக்கலாம், ஐம்பதாயிரமாக இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பிரியாணி இலையோட ஒரு பக்கத்தில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து மறுபுறம் திருப்பி உங்களோட பெயரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் வந்து எழுதுங்க. இப்போ உங்கள் கணவருக்கு தான் அந்த பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது கணவருடைய பெயரையும் அவர் பிறந்த அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டையை வச்சு நிறைய பணவரவிற்குண்டான பரிகாரம் நம்மளுடைய சேனல்லையே வந்து நிறைய வந்து போட்டிருக்கிறேங்க. அதெல்லாம் செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு உடனடியாக பலன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்ல வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்துக்கும் நம்ம வந்துட்டு பட்டை பொடி தான் பயன்படுத்துகிறோம். இது வந்து பவுடராகவே இப்போ நிறைய கடைகளில் வந்து கிடைக்கிது. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பவுடர் வந்து கிடைக்கிது. அப்படி இந்த வீடியோ பார்க்கும்போது உங்ககிட்ட அந்த பட்டை பொடி இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்ல ஒரு பவுடர் மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா அந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்குது இல்லையா, அதை வச்சாவது கொட்டி நீங்கள் நல்ல ஒரு பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும்.
இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அதே தட்டு இருக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு இந்த பட்டை பொடியை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதில் இன்னைக்கு உண்டான அந்த தேதியை வந்து எழுதுங்க. இன்றைக்கி தேதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பதிமூணு, அதனால் ஒன் த்ரீ அப்படின்னு வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஒருவேளை அடுத்த வாரம் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை என்ன தேதி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வருது. அப்போ நீங்கள் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். இப்படி எந்த வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்களோ அந்த நாளில் என்ன தேதி வருதோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த பட்டை பொடியில் வந்து எழுதணும். விரலை பயன்படுத்தி அப்படியே வந்து எழுதுங்க. நல்லா பளிச்சுன்னு தெரியணுன்ட்டுலாம் இல்லை, ஓரளவுக்கு அது எழுதுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு இது மேலே அந்த பிரியாணி இலையில எழுதி வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு உடனடியாகவே இதை உங்களுடைய பெட்ரூமில் கட்டலுக்கு அடியில் வந்துட்டு வச்சுடுங்க. இல்லைன்னா சைட்லேயாவது வந்து வச்சுடுங்க. கண்டிப்பாக பெட்ரூமில் தான் வைக்கணும். பெட்டுக்கு அடியிலையோ இல்லை பக்கத்துலேயோ தான் வைக்கணும். எங்கள் வீட்டில் கட்டல் மெத்தையெல்லாம் இல்லை, நாங்கள் பாயில் தான் படுப்போம், அந்த பாயும் நாங்கள் சுருட்டி வச்சுருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எந்த இடத்துல படுத்து தூங்குவீங்களோ அந்த இடத்துல இதை வந்துட்டு வச்சுடுங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த பரிகாரத்தை எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதை அப்படியே வந்து விட்டுருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, அது எந்த நேரத்தில் நீங்கள் தூங்கினாலும் சரி, பத்து மணி பதினோரு மணின்னு எந்த நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தூங்குற மாதிரி இருந்தாலும் சரி, அப்போ வந்துட்டு இது உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு என்னுடைய பண தேவை பூர்த்தியாகி விட்டது, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னுடைய ஆசைகள் யாவும் நிறைவேறிவிட்டது, என்னுடைய கனவுகள் யாவும் நிறைவேறிவிட்டது அப்படின்ட்டு பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி முடிச்சுட்டு இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. இப்போ அது எரிஞ்சு சாம்பல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை பொடி மேலேயே வந்து விழுகணும். இப்போ இந்த பட்டை பொடியும் அந்த சாம்பலையும் நீங்கள் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல் படியில் நின்று இதை அப்படியே வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. அதாவது நீங்கள் அந்த வாசலில் கோலமெல்லாம் போடுறீங்க பாருங்கள், அங்கே வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ஆனால் அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய மெத்தடு. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் நைட்டு தான் பார்க்குறீங்க, தூங்கத்துக்கு முன்னாடி தான் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே அந்த நிமிஷத்துலேயே நீங்கள் இதை செஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அதை நிலைவாசல் படியில் ஊதி விட்டுட்டு அதன் பிறகு வந்து தூங்குங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.